பேரும் பெற்றீர் வாழ்க மாமரி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஸ்பெயின் நாட்டில் இருக்கு. அந்த ஸ்பெயின் நாட்டில் 3-4 பிள்ளைகளுக்கு அங்க மாதா காட்சி கொடுத்தாங்க. Fatima. அந்த காட்சி கொடுத்த இடத்தை நான் போய் பார்த்திருக்கிறேன். அதில் பீடம் கட்டிருக்கிறாங்க. அதில் நான் ஜெபம் பூச வச்சுருக்கேன். அதனால ஃபாத்திமாங்கிறது மறக்க முடியாது. ரெண்டாவது, இந்த திருவிழாவெல்லாம் எது கொண்டாடுதுன்னா, அந்த காலத்துல கத்தோலிக்கர்கள் பாதுகாப்பு தாயின் இறக்கம் தான் வேணும்னு எல்லா மக்களும் வேண்டினாங்க. அதனால அவங்க பக்தியை Fatima அவங்க காட்சி கொடுத்த உடனே உறுதியாயிடுச்சு, நான் உங்களுக்கு தாயாக இருக்கின்றேன், நான் உங்களுக்கு உதவி செய்வேன், இதெல்லாம் அவங்க உறுதியாயிடுச்சு. நான் பிரசங்க பண்ணக்குள்ள அங்க துருக்கியர் படையெடுத்து வந்தாங்க. லெப்பான்டோ என்ற இதுல அவங்க வென்று வந்தாங்கன்னா யூரோப் நாட்டுக்கு உள்ள வந்துடுவாங்க. அது வராம தடுத்து அங்கேயே நிறுத்திட்டாங்க. அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, யூரோப்பிய நாட்டு முழுவதும் முகமதியராக மாற்ற வேண்டும். அதனாலதான் அங்கேயே தடுத்து நிறுத்தி அவங்க முறியடிச்சு அனுப்பிட்டாங்க. அந்த நேரத்துல பாப்பரசர் என்ன சொன்னாரு, ஜெபமாலை என்ற சக்தியால இந்த போர் வீரர்களை அடிச்சு துரத்துவோம், அவர்கள் இந்த இடமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த துருக்கியர்ல தோல்வியுள்ள செய்தி அதோட போனாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் அவங்க ஐரோப்பிய நாட்டுக்கு வரவே இல்லை. அதனால இந்த Fatima ஒரு சம்பவம் சிறப்பான ஒரு இடம். அது வந்து Fatima திரும்ப ஒரு மாதா காட்சிக்கு சிறுவர் சிறுமி 4 மணிக்கு அந்த பேர் 3 பேர் 4 பேர் வந்து அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க ஜெபம் செய்யணும், தவம் செய்யணும். இந்த உலகத்துல நிறைய பேர் பாவம் செய்கின்றார்கள், இவர்களுக்காக நீங்க ஜெபிங்க, நீங்க தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு ஜெபிக்கவும் இந்த தவம் செய்வதற்கும் அவங்க வாக்குறுதி கொடுத்து, இப்படி செய்தீங்கன்னா உங்க என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் அப்படின்னா இன்னை வரைக்கும் அதை கொடுத்துட்டு தான் வராங்க. எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சதுனால நான் Fatima போய் அவங்க காட்சி கொடுத்த அந்த இடத்துல ஒரு பீடம் கட்டி வச்சிருக்காங்க. அந்த பீடத்தை திருப்பி எனக்கு அது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய அருட்கொடை எனக்கு கொடுத்து என்னை உண்மையிலே ஐரோப்பிய நாட்டில் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு ஆற்றலாக உண்டு.
இந்த அக்டோபர் 13 வந்து Fatima
அப்படின்னு சொல்லி கொண்டாங்க. அந்த பங்கினுடைய ஒரு பாரம்பரியம்.
சில இப்போ வந்து பனிமய மாதா பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும்தான் 11 நாள் கொண்டாடுறாங்க. மற்றதெல்லாம் 10 நாள் கொண்டாடுவாங்க, சில பேர் 7 நாள் கொண்டாடுவாங்க. பனிமய மாதா மட்டும் 11 நாட்கள் கொண்டாடுவாங்க.
இல்ல, அந்த 13ஆம் தேதி அந்த பாத்திமாதாவோட திருவிழா எந்த காரணத்தினால கொண்டாடுறாங்க?
இந்த காட்சி மாதாவினுடைய இறுதி காட்சி.
இறுதி காட்சி. அவங்க பல தடவை அவங்க காட்சி கொடுத்தாங்க.
காட்சி கொடுத்த நாள், மாதா முதல் முதல் காட்சி கொடுத்த நாள்,
இறுதியாக அவங்க
இறுதியாக காட்சி கொடுத்தார்.
இறுதியா காட்சி கொடுத்த நாள், இறுதியா காட்சி கொடுத்த நாள் தான் பாத்திமாதாவோட அக்டோபர்
அஞ்சாவது காட்சி.
இல்லை.
13.
ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ரெகுலராக கொடுத்தது அவங்க கேட்டாங்க, நீங்க தொடர்ந்து ஜெபிக்கணும், தவம் செய்யணும் சொல்லிட்டு.
நன்றி ஐயா, நன்றி.
நீங்க மட்டும்
திருவிழா வாக்கு செய்ய.
பார்வை
சரி.
ஆசிரியருக்கு ஒரு சிறப்பான இது வந்து அந்த மாதா பார்த்து திருப்பதி வேண்டிட்டு இந்த பங்கு மக்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கணும், பங்கு குருவை அவர்கள் சிறப்பாக ஆசீர்வதிக்கணும். இங்க இருக்கின்ற பீடத்தில் பூஜை செய்யறவங்க ஆசீர்வதிக்கணும். இந்த பூஜையை ஜெபிச்சு அதை அதுங்கிறதுக்காக தான் நான் ஒப்பு கொடுத்தேன். இது Fatima அன்னை அந்த இடத்துல காட்சி இருக்கிறதுனால அந்த திருவிழாவை நம்ம மறைமாவட்டத்தில் இந்த இடத்துல கொண்டாடுறோம். அப்போ அவங்க பிரசன்னம் இந்த நம்ம மத்தியில் இருக்குதுன்ற ஒரு நம்பிக்கை கொடுப்பது அந்த தாய் நம்ம கேட்டு கொடுப்பாங்க. அனைவருக்கும் திருவிழா, அனைவருக்கும் திருவிழா வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
தென்கோடி திசையில் வீற்றிருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும், அதுவும் மணல்மேடு என்கின்ற Fatima நகரில் அமைந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் Fatima அன்னையினுடைய ஆண்டு பெருவிழாவை இந்த Fatima நகர் பங்கு மக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த Fatima அன்னை இந்த நாள்ல நமக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்னன்னா, ஜெபமாலை ஜெபிச்சு எல்லா வித துன்பங்களையும் துயரங்களையும் நோய் நொடிகளையும் கடன் தொல்லை கஷ்டங்களையும் வாழ்க்கையில் வருகின்ற போராட்டங்களையும் சந்திச்சு அதை நீங்க வெல்லுவதற்கு இந்த ஜெபமாலை ஒரு பெரிய ஆயுதமாக இருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த நேரத்துல ஆண்டு பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நேரத்துல என்னுடைய பங்கின் பாதுகாவலி Fatima அன்னையுடைய சார்பாக, Fatima அன்னையுடைய வழியாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய தல ஆயர் மேதகு ஸ்டீபன் ஆண்டகை அவர்கள் சார்பாகவும், எங்களுடைய மேனாள் ஆயர் மேதகு யுவன் அம்புரோஸ் ஆண்டகை அவர்கள் சார்பாகவும், வந்திருக்கின்ற அருள் பணியாளர்கள் சார்பாகவும் இந்த திருவிழா வாழ்த்துக்களை உங்களோடு தெரிவிப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லா மக்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்கிறோம். அன்னையுடைய அருளையும் ஆசிரியரையும் பெற்றுச் செல்லுங்கள். நன்றி.